பிரான்ஸ்ல நடந்த ஒரு கொலை அந்த நாட்டையே இப்போ உலுக்கியிருக்கு. கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு அக்டோபர் பதினாலாம் தேதி பாரிஸ்ல உள்ள ஒரு இடத்துல பதினைந்தே வயதான சிறுமியான லோலா தாவித் அப்படின்றவங்க காண போறாங்க. அவங்க அப்பா அம்மா பாத்தீங்கன்னா இதை பத்தி போலீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுத்திருந்தாலுமே அவங்க தங்கி இருக்கிற அபார்ட்மெண்ட்டுடைய கேர்டேக்கரே அவங்க அப்படின்றதுனால அங்க உள்ள சிசிடிவில தேடி இருக்காங்க. அதுல பாத்தீங்கன்னா அன்னைக்கு ஸ்கூலுக்கு போன லோலா தாவித் கரெக்டா மூணு மணிக்கு அபார்ட்மெண்ட்டுக்கு ரிட்டர்ன் வந்திருக்காங்க. ஆனா அபார்ட்மெண்ட் வாசல்ல அதே அபார்ட்மெண்ட்ல இருந்த தக்பியா பெங்கீரத் அப்படின்றவங்கள மீட் பண்ணி அவங்க கூட அபார்ட்மெண்ட்டுக்குள்ள போயிருக்காங்க. சோ இதெல்லாம் ஒரு பக்கம் போயிட்டு இருக்கும்போது அபார்ட்மெண்ட் வாசல்லே இருக்கிற ஒரு காருடைய ட்ரிங்குக்கு பின்னாடி ஒரு பெட்டி எடுக்கிறாங்க. அந்த பெட்டியை ஓபன் பண்ணி பார்க்கும்போது தேடப்பட்டுக்கிட்டு இருந்த லோலா தாவியத்தினுடைய உடல் அதுல இருந்திருக்கு. சோ உடனடியா அந்த இருபத்தி மூணே வயசான பங்கீரத் அப்படின்ற பொண்ணை அரெஸ்ட் பண்ணி விசாரிக்கும் போது நிறைய திடுக்கிடும் தகவல்கள் வெளியே வருது. அதாவது இந்த பொண்ணு என்ன பண்ணிருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த பதினைந்தே வயதான லோலாவை தன்னுடைய அப்பார்ட்மெண்ட் கூட்டு போய் அங்க அந்த சின்ன பொண்ணுக்கு செக்ஸ் டார்ச்சர் கொடுத்திருக்கு. ஒரு கட்டத்துல பாத்தீங்கன்னா கழுத்தை நெரிச்சு அந்த சிறுமியையும் கொன்றிருக்கு. மேலும் கத்தியால குத்தி பயங்கரமா சித்திரவதை பண்ணி கொடூரமா கொன்னது வந்து இந்த விசாரணையில தெரிய வந்திருக்கு. மேலும் இந்த தக்பியா பேங்கீரத் ரெண்டாயிரத்தி பதினாறுல ஸ்டூடெண்ட் விசால பிரான்ஸ்க்கு அல்ஜீரியால இருந்து வந்ததும் இப்ப வேலை எதுவும் இல்லாதனால அதே அபார்ட்மெண்ட்ல தன்னுடைய அக்காவோட தங்கி இருக்கிறதும் தெரிய வந்திருக்கு. சோ மூணு வருஷமா ஜெயில வைக்கப்பட்டிருந்த பங்கீரத்தினுடைய ட்ரையல் பாத்தீங்கன்னா இன்னைக்கு தான் வந்திருக்கு. சோ இது பாத்தீங்கன்னா அடுத்த வெள்ளிக்கிழமை வரைக்கும் நடக்கும். கடைசியில தான் அதுக்கு தீர்ப்பு கொடுப்பாங்க. ஆல்ரெடி பாத்தீங்கன்னா இவங்களுக்கு லைஃப் சென்டென்ஸ் கொடுப்பாங்க அப்படின்ற மாதிரி பேசப்படுது. இதுல சோகமான விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, தன்னுடைய பொண்ணு லோலா செத்து போயிட்டாங்க அப்படின்னு அவங்களுடைய தந்தை குடிப்பழக்கத்துக்கு ஆளாகி தன்னுடைய ஒய்ஃப்ட்ட இருந்து பிரிஞ்சு தன்னுடைய வேலையும் காலியாகி கடைசியாக உடம்புக்கு முடியாம இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுல செத்தே போயிட்டாரு.